ஒரு மௌலவி மழை பெய்யும் போது, போரின் போது, கடமையான தொழுகைக்கு பிறகு என்று துஆ ஏற்கப்படும் நேரங்கள் 40 சூழ்நிலைகளை குறிப்பிடுகிறார். அப்படி ஹதீஸில் உள்ளதா அப்படின்னு சொல்லி ஆஃபியா பர்வீன்கிறவங்க கேட்குறாங்க. அதாவது 3 சொல்லியிருக்கிறார். அதாவது மழை பெய்யும் போது, போர்க்களத்தில் இருக்கும்போது, கடமையான தொழுகைக்கு பிறகு, இன்னும் சில விஷயங்களை ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு 40 நேரங்கள் இருக்கிறது, அதில் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு ஹதீஸ் இருக்குதான்னு கேட்குறாரு. அப்படிங்கிற மாதிரியான ஹதீஸ் இல்லை. ஆனால் சில சில சந்தர்ப்பங்களில் துவா ஏற்கப்படும்னு ஹதீஸ் இருக்குது. அதெல்லாம் தொகுத்தா 40லாம் வராது, ஒரு 10 15 வரும்னு வைங்களேன். அதாவது எந்தெந்த நேரம் ஒரு மனிதன் வந்து மறைவாக இருக்கும் ஒருத்தருக்காக துவா செய்கிறீங்க, அது ஏற்றுக்கொள்ளப்படும். பிரயாணத்திலிருந்து துவா செய்கிறீங்க, அது ஏற்றுக்கொள்ளப்படும்னு சில விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் மழை பெய்யும் போதுங்கிறதுலாம் வரவே இல்லை. மழை பெய்யும் போது, போரின் போது அதெல்லாம் இப்போ சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களே, அப்படி கிடையாது. என்ன இல்லை, ஹதீஸ் கிடையாது. ஹதீஸில் அந்த மாதிரி 40 சான்ஸ் இருக்குன்னு சொல்லப்படவில்லை. சில சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதில் அந்த துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும்.